ஐயோ அண்ணாமலை, ஐயையோ அன்புமணி, ஐயையோ சீமான் என்று ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ஊப்பிக்கள், அதாவது உடன்பிறப்புகள், அதாவது திராவிட இயக்க திராவிட கட்சிகளினுடைய ஆதரவு பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், ஊடகர்கள், சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்று எழுப்ப ஒரு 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 ஐந்தாறு பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கதறி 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 வந்து பேசுகிறாங்க. என்ன இதில் ஒரு எனக்கு ஒரு வியப்பு என்னென்னா, இவர்கள் சொல்லக்கூடியது என்ன, சீமானும் அண்ணாமலையும் இவர்கள் வந்து ஒருங்கிணைந்திருக்காங்க, இவர்கள் ஒரே ஒரு இதுதான், நாம் தமிழர் கட்சி என்பது பாஜகவோட பி டீம் என்று இவர்கள் நிரூபிக்க ஒவ்வொரு முறையும் முயன்று தோற்று போயிருக்கிறார்கள். இதில் என்னென்னா, இவர்கள் அதே மேடையில் வந்து அன்பில் மகேஷ் வந்திருக்கார், அவர் திமுக காரர் இல்லைங்களா, அவர் ஒரு அமைச்சர். அதே மேடையில் அன்புமணி வந்திருக்கார், அவர் பாமக காரர். ஆனால் அண்ணாமலை வந்து சீமான் அவர்களை ஒரு ஹக் பண்ணி கட்டி அணைத்து போய்விட்டார் என்ற காரணத்தினால் உடனே வந்து இந்த உடன்பிறப்புகள் அப்படியே இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிராமணிய பார்ப்பனிய வடவேத வைதிகத்தை பாரதிய ஜனதா கட்சியை அரச சங்க பரிவாரத்தை முழுமையாக தமிழ்நாட்டில் இல்லாமல் செய்துவிட்ட என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட சகோதர சகோதரிகள் ஒரு அடிக்கடி வந்து அந்த காமெடி பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து சீமானும் அண்ணாமலையும் பேசிவிட்டார், சீமானும் அண்ணாமலையும் ஒன்றுக்குள் ஒன்று என்பதை போல இவர்கள் பாஜக பி டீம் என்பதை போலவே சொல்லி வருவாங்க. ஆனால் உண்மை என்ன? என்றாவது திராவிட இயக்கங்கள், திராவிட சகோதர சகோதரிகள் பிராமணியத்தை எதிர்த்திருக்கிறார்களா, எதிர்த்து நின்றிருக்கிறார்களா என்றால், நீங்கள் ஈவே ராமசாமி ஐயா காலத்திலிருந்து வந்து பார்க்கும் பொழுது எந்த பிராமணிய பார்ப்பனியத்தை எதிர்ப்பதாக ஈவே ராமசாமி ஐயா கூறிக்கொண்டாரோ, ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அதே பிராமண பார்ப்பனரான ராஜாஜி அவர்களை இறுதி வரையிலும் அவரை கேட்காமல் எதுவுமே செய்ததில்லை ஈவே ராமசாமி ஐயா அவர்கள். உடனே இந்த திராவிட சகோதரர் கருப்பு சட்டை சகோதரர் என்று சொல்வார்கள், என்ன என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அது நாகரிகம், அது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அரசியல் நாகரிகம், இது வேறு அது வேறு அப்படிம்பார் சுப வீரபாண்டியன் போன்ற உருட்டல் மன்னர்கள் எல்லாம். ஒரு கட்டத்தில் கேட்குறாங்க, நீங்கள் எப்படிங்க நீங்கள் ராஜாஜி பார்ப்பனர் பிராமணரை வந்து ஈவே ராமசாமி ஐயா அவர்களே நீங்கள் வந்து இப்படி நெருக்கமாக இருக்கீங்க, பிரியவே மாட்டேன்றீங்க, ஒன்றுக்குள்ளோடு பிணைந்து இருக்கீங்கன்னு கேட்டபோது, தெரியலப்பா, ஒருவேளை அவரும் கன்னடர் நானும் கன்னடர் என்கிற அந்த அடிப்படையில் இருக்கலாம் என்று ஐயா சொல்கிறாங்க. ஆக இனம் அடிப்படையில், மொழிவழி தேசியம் என்கிற அடிப்படையில் நாங்கள் ஒன்று அப்படின்னு ஈவே ராமசாமி ஐயா சொல்லியிருக்காங்க. ஆக அன்றிலிருந்து தொடங்கிய அந்த பட்டு பாரம்பரியம், தொட்டு தொடரும் அந்த பட்டு பாரம்பரியம் அப்படியே நீங்கள் தொண்ணூத்தொம்போதுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி வந்தீங்க அப்படின்னா, அதற்கு முன்னே இன்னொன்று சொல்லிடுறேன், இடைப்பட்ட நான் இதில் மறந்துட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தேர்தல் நடக்குது. எந்த தீகா வந்து பிராமணிய பார்ப்பனர்களுக்கு எதிராக வந்து அவர்களை, அதாவது வந்து பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான இயக்கமான அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஜஸ்டிஸ் பார்ட்டியினுடைய நீட்சி அதில் வந்து பிரிஞ்சு போன கலகலத்து போனதுக்கு பிறகு அதுக்கு வந்து ஈவே ராமசாமி ஐயா அந்த இடத்துல வந்து தலைவராக்குறாங்க. அவர் அடுத்த திராவிடர் கழகம் பேர் மாற்றி திராவிடர் கழகம் பண்ணுறாரு. திராவிடர் கழகத்தில் இருந்த அறிஞர் அண்ணா போன்றவர்களெல்லாம் இவர் மணியம்மை திருமணம் செய்து கொண்டதால் ஒவ்வாத திருமணம் என்று சொல்லி வெளியில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஆரிய பார்ப்பனிய இந்துத்துவ அதற்கு எதிரான ஒரு மிகப்பெரிய முழக்கங்கள் எல்லாம் மேடையில் மேடையில் முழங்கினாங்க. ஆனால் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் இதே ராஜாஜி என்கிற கன்னட பிராமண பார்ப்பனியர், அவர் அவரது இவங்க அவங்க மொழியில் சொல்கிறேன், திகாக்காரங்க மொழியில் சொன்னால் அவர் கன்னட பிராமணிய பார்ப்பனர். அவர் அவர் வந்து சுதந்திரா கட்சின்னு ஒரு கட்சி நடத்தினார். அந்த கட்சி கூட்டணியோடு தான் அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள். யார்? அறிஞர் அண்ணா என்கிற திராவிட முன்னேற்ற கழகம். திமுக முதன் முதலாக தேர்தலை சந்தித்தது ராஜாஜி ராஜகோபாலாச்சாரி என்கிற கன்னட பிராமண பார்ப்பனர் அவர்கள் மொழியில், திகாக்காரங்க மொழியில் அவரோடு தான் கூட்டணியை வந்து திமுக கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தது. அப்படியே தொண்ணூத்தொன்பதுக்கு வந்தீங்க அப்படின்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து பாஜக வாஜ்பாய் அரசு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிடுறாங்க. உடனே அதை போய் ஓடி சென்று குனிந்து முதுகை கொடுத்து அந்த அரசை கீழே விழாமல் தாங்கி பிடித்தவர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள். அதற்கு பிறகு அங்கே அமைச்சர் பதவியை வாங்கி அப்பொழுது கேட்டாங்க, இது வந்து இப்படி நீங்கள் சொன்னீங்களே காலம் காலமாக பிராப்ப பிராமணிய பார்ப்பனிய வடவேத ஆரிய பாஜகவை எதிர்த்து கொண்டிருக்கிறீர்களே கலைஞரையா, இது எப்படி என்ன, நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்கவில்லை, வாஜ்பாயோடு தான் கூட்டணி வைத்தோம் அப்படின்னு புதுசாக சொன்னார். அது கலைஞரையால் அடிச்சுக்கவே முடியாது. உப்பு இருக்கா என்று போயிட்டு அவர்கிட்ட கேட்டிங்கன்னா மிளகு இருக்கிறது அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வார்த்தையெல்லாம் வந்து விளையாடுவார்னு வச்சுக்கோங்களேன். யாராவது வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏ எம்பி எலெக்ஷனில் போட்டியிடுறதுக்கு சீட் கேட்டால் உனக்கு என் இதயத்தில் இடம் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுட்பமாக கையாளக்கூடியவர் அப்படி தான் வந்து சொன்னாங்க. ஆனாலும் ஒட்டுமொத்தமாக அந்த பாஜகவினுடைய ஆட்சி அதிகாரத்தில் அமைச்சர்களாக வந்து அமைச்சர் பொறுப்புகளை எல்லாம் வாங்கி அந்த சுகத்தை வந்து அவ்வளவு அனுபவித்தவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள். இப்படி தொட்டு தொடரை தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியமாக அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அவர்கள் என்னவெல்லாம் செயல் திட்டம் சொன்னார்களோ, வீட்டுக்கு வீடு, இப்போ கல்வி, அது இதுன்னு என்ன சொன்னாங்களோ அத்தனையும் சிறமேற்கொண்டு நிறைவேற்றியது மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஆட்சி. வெள்ளைக்கொடி பிடித்த அளவுக்கு வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு வெள்ளைக்கொடி பிடிக்கும் வேந்தனாக மாறியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று உண்மை. ஆக ஈவே ராமசாமி, அறிஞர் அண்ணா, கலைஞர் மு கருணாநிதி, மு க ஸ்டாலின் வரையிலும் பாஜகவின் பி டீம் ஏ டீம் அல்ல, பாஜகவின் பங்குதாரர்களாக பாஜகவோடு அவர்கள் வந்து ஒரே உணவுத்தட்டை பரிமாறிக்கொள்ளக்கூடிய பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாகத்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வரலாற்று சான்று. இதில் இதுவரைக்கும் இந்த திமுக காரங்க உடன்பிறப்பவர்கள் சொல்வதைப் போலவே எந்த கவுன்சிலராக கூட ஆகாத நாம் தமிழர் கட்சி அண்ணாமலையும் நம் தமிழ் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் கட்டி அணைத்து கொண்டு விட்டால் அது எப்படி பாஜக பி டீமாக ஆகிவிடும்?
ஆக இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நாம் தமிழர் கட்சி எங்கே வந்து ஒருவேளை பாஜகவோடு இணைந்து நமக்கு வரவேண்டிய அந்த சோற்று தட்டை தட்டி விட்டு விடுமோ என்கிற அச்சம்தான் இருப்பதாகத்தான் நம்ம நினைக்கிறோம். எனக்கு நல்லா கவனித்து பாருங்கள், தொண்ணூத்தொம்போதில் வந்து பாஜகவோடு கூட்டணி இருந்த திமுக, அதற்கு பிறகு இப்பொழுது வந்து பாஜகவை வந்து இவர்கள் வேறு எந்த கட்சியும் நெருங்கி விடாமல் நாங்கள் தான் இருப்போம், சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்குவோம், ஆனால் நாங்கள் தான் பக்கத்தில் இருப்போம், இப்படி துண்டு போட்டுக்கொள்கிற ஒரு இதாக தான் பார்க்கிறோமே தவிர இது தெரியாத இந்த இணையதள சமூக ஊடக உடன்பிறப்புகள் கொந்தளிச்சிட்டு இருக்கான். அப்படியே ஏ தெரியுமாயா எங்கள் தலைவனெல்லாம் பார்ப்பனிய பிராமணியத்தை ஒழித்தவன், பாஜகவை உள்ளே வரவிடாமல் செய்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாஜகவை உள்ளே வரவிடாமலோ அல்லது இந்துத்துவத்தை உள்ள இந்துத்துவம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய பிராமணியம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்துத்துவம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய பிராமணியத்தை உள்ளே விடாமல் ஆரியத்தை வந்து எதிர்த்து நின்றது ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் காலத்திலிருந்து தமிழர்களுடைய அது வந்து அடிப்படையை தவிர ஏதோ திராவிட இயக்கங்களால் தான் இதெல்லாம் வந்து திராவிட இயக்கங்களால் தான் பாஜக வந்து தமிழ்நாட்டில் எச் ராஜா என்கிற பாஜகவை அவரும் அவரும் ஒரு ஒரு இவர்கள் இவர்கள் தீக்காக்கார மொழியில் பிராமண பார்ப்பனர், அவரை எம்எல்ஏ முதன் முதலாக எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்ததே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாந்த மாபெரும் தலைவர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள். ஆக பாஜகவை இங்கே கால் ஊன்ற வைத்ததல்ல, அவர்களை சட்டமன்றத்திலே உட்கார வச்சதே திமுக தான். இந்த திமுக வந்து தற்பொழுது வந்து சாத்தான் வேதம் ஓதினால்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் சீமானும் அண்ணாமலையும் கட்டி பிடிச்சிட்டான உடனே இவர் பாஜகவுடைய பி டீம் என்று சொல்வது அதுதான். டே எங்காவது அவங்கெல்லாம் போய் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நான் கடைசியில் நமக்கு நாளை கிடைக்கிற பங்கு பாஜகவிலிருந்து கிடைக்காம போயிருங்கிற அந்த ஆதங்கத்தை சமூக ஊடகர்கள், அதை வந்து திமுக ஆதரவு சமூக ஊடகர்களும் இணையதள ஊடகர்களும் இவங்க சொல்கிறாங்க மேலேருந்து, அப்படி நீங்கள் இப்படி சொல்லு இப்படி சொல்லு, இவன் பாஜக பி டீம் சொல்லு, அப்போ தான் நாளைக்கு வந்து நாங்கள் எப்பவுமே பாஜகவோடு ஒட்டும் உறவுமாக இருக்க முடியும் என்று அந்த கவலை தான் இந்த சமூக ஊடகங்களில் இணைய ஊடகங்களில் சீமான் அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் அதே போல் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி, குறிப்பாக தமிழ் தேசிய இயக்கங்களையே இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய நோக்கம் என்னென்னா தமிழ் தேசிய இயக்கங்கள் என்பதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பி டீம். ஏனென்றால் இது ஈ வே ராமசாமி அவர்கள் வந்து வைத்த ஒரு நச்சு விதை என்னென்னா, தமிழன் என்று சொன்னால் பார்ப்பான் உள்ளே வந்து விடுவான் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து வச்சார். தமிழ் அது நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழர்கள் மத்தியில் ஆங்கிலம்தான் அறிவு என்கிற மடமூடத்தனமான பரப்புரையை செய்தவர் ஈ வே ராமசாமி. அதே போல் தமிழர் என்று நாம் சொல்ல திராவிடர் என்று சொன்னால் வரமாட்டான் பிராமணன் பார்ப்பனனும், தமிழர் என்று சொன்னால் வந்து விடுவான், எனவே திராவிடர் என்று சொல்வோம் என்கிற நச்சு பரப்புரையை செய்தவர் ஈ வே ராமசாமி. அந்த நச்சு பரப்பு பரப்புரையை மூளைக்குள் ஏற்றிக்கொண்ட இந்த அரைவேக்காட்டு மூளைகள் தான் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் என்றாலே பாஜக உடைய பி டீமாக மாறிவிடுவார்கள் ஆய்விடுவார்கள் என்ற அதே பேட்டர்ன் தான்.
இந்த இவர்களுக்கு என்னென்னா, இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோம்பிக்களாக ஆகிவிட்டார்கள். இவர்களுடைய தொடர்ந்து திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் இது போன்று பிராமணிய பார்ப்பனிய பூச்சாண்டியை காட்டி காட்டியே இவர்களெல்லாம் மடமூடர்களாக மடமூடர்களாக ஆக்கி வைத்து விட்டார்கள். அதன் விளைவாக த நான் தமிழர், நான் தமிழ் தேசியம் என்று சொன்னாலே இவர்கள் பார்ப்பனர்களாக ஆகிவிடுவார்கள் என்பது ஈவே ராமசாமி விதைத்த நச்சு விதை. அதைத்தான் திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து அந்த நச்சு விதையை வந்து அனைவருக்குமே ஒரு ஊசி போல நுழைக்க பார்க்கிறது, இன்ஜெக்ஷன் பண்ண பார்க்கிறது. அது காலப்போக்கில் அது சாத்தியமில்லாமல் போய்விட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதோடு அது அனைத்துமே பல்லெடுத்து போய்விட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம் நம்ம. எனவே நம்முடைய மிக முக்கியமான ஒரு தகவல் என்னென்னா, இந்த இப்படி தமிழ் தேசியவாதிகளை பாஜகவின் பி டீம் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் பாஜகவினுடைய பங்குதாரர்களாக, உறவு முறைகளாக இருக்கிறார்கள். அது ஈவே ராமசாமி ஐயா, அறிஞர் அண்ணா, கலைஞர் மு கருணாநிதி, ஹெச் ராஜாவை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அவர் எப்படி எம்எல்ஏ ஆனார்னு பாருங்கள். அதற்கு பிறகு இன்று வரை வந்து பார்த்திங்கன்னா இதையே வந்து எல்லா இடங்களையும் ஜெயிக்கிறாங்க. வானதி சீனிவாசன் உள்ளிட்ட மிக முக்கியமான பாஜக ஆளுமைகள் போட்டியிடத்துல வந்து திமுகவே போட்டியிடாமல் தவிர்த்து கொண்டு டம்மி வேட்பாளர்களை நிறுத்தியது அப்படின்லாம் பார்க்குறோம். எனவே யார் உண்மையான பாஜகவினுடைய பங்குதாரர்கள் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள். இவர்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியாது, மேலே இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களை, இணைய ஊடகங்கள் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக விரட்டி விடுகிறார்கள். அவர்களும் வந்து பா பாய்ந்து பாய்ந்து அப்படியே குதறுகிறார்கள். எனவே ப இது வந்து ஒரு பரிதாப இந்த சமூக ஊடகங்கள், இணைய ஊடகத்தில் இந்த யூடியூப் நடத்தக்கூடியவங்க சிலர், ட்விட்டர் ஹேண்ட்லிங் பண்ணுற சிலர்லாம் இவர்களுக்கு இந்த அரசியலே தெரியல. அப்போ இவர்கள் வந்து இன்னமும் அதே பூச்சாண்டி, அவர்கள் சொல்லக்கூடிய பார்ப்பனிய பிராமணிய பூச்சாண்டியை க நினைத்து கொண்டே இவர்கள் நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட தமிழ் தேசியர்கள் மீது தொடர்ந்து இது போன்ற பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அந்த பாஜகவினுடைய உறவு முறை, பாஜகவினுடைய பார்ப்பனிய பிராமணிய உறவு முறை யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா திமுகவாகத்தான் இருக்கிறது. எச் ராஜா வீட்டில் ஒரு க நிகழ்ச்சினா கூட நேரடியாக வந்து பத்திரிகை கொடுத்துட்டு போகிறாரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு. ஆனால் இந்த திராவிட இயக்கங்கள் அது வேறு, இது வேறு. அது வந்து அரசியல். நான் கட்சியாக இருக்கும்போது பரவாயில்ல, நாங்கள் ஆட்சியாக ஆகிட்டோம்னா, ஆட்சிக்கு வந்துட்டோம்னா நம்ம மத்தியில் இருக்கிற பாஜகவோடு பேசித்தானே ஆக வேண்டும், கலந்து பேசித்தானே ஆக வேண்டும், கைகுலுக்கித்தானே ஆக வேண்டும், பெட்டி மாற்றி கொண்டு தானே ஆக வேண்டும் அப்படின்லாம் சொல்லுவாங்க அவங்க. அப்படி வந்து இப்படியே ஏமாற்றி ஏமாற்றி தான் இந்த இப்படிப்பட்ட ஜோம்பிக்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த யூடியூப்ல, ட்விட்டர் ஹேண்ட்லேயும் சிலர் இருக்கக்கூடிய சிலர்களை இவங்களுக்கெல்லாம் சிகிச்சை தான் நம்ம கொடுக்கணுமே தவிர அவர்கள் மீது நம்ம கோபப்பட்டு எந்த பலனும் இல்லை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.